ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சேனலில் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். அண்ட் நீங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே வந்துட்டு குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். அண்ட் மீஷோவில் போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்கான லிங்க்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா குரூப்பில் தான் ஷேர் பண்ணுவோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெகுலர் யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்மிங் இயரிங்ஸ் தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கோல்டு மாதிரியே இருக்கும், கோல்டு வித் எனாமல் ஒர்க்கில் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோக்கு லைக் பண்ணியிருக்கணும் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலியமாக ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நாம கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரெகுலர் யூஸ்க்கு 24 இன்ச்சஸில் முருகர் டாலர் செயின் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ரெகுலர் யூஸும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வெளியே எங்கேயாவது போகிறீங்க, ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகிறீங்க, அந்த அப்போ மட்டும் போடுறது இருந்தால் கூட வியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சென்டரில் முருகர் வந்து விக்கிரகத்தில் இருக்க மாதிரியும் சுற்றிலும் வந்துட்டு உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மயிலில் முருகர் இருக்க மாதிரி வந்து இருக்கும். ஸோ இதில் இருக்க குட்டி குட்டி ஒர்க்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. இந்த வேலில் இருக்க டிசைன்ஸ் கூட நல்லா தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ் முருகர் டாலரில் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய அழகான கலெக்ஷன்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸ் டாலர் செயின், 24 இன்ச்சஸ் டாலர் செயினில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பார்க்க தங்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். 24 inches dollar chain 699 plus shipping, 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். 699 plus shipping. So வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு கலெக்ஷன்ஸ், கோல்டில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணால் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன் அது. செயின்மே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 சவரன் ரேஞ்சில் வரக்கூடிய அழகான ஒரு ஃபார்மிங் செயின். 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ரெகுலர் யூஸ்க்கு பண்ணக்கூடிய டாலர் செயின் தான், ஷார்ட் டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா காயினில் வரக்கூடிய அழகான டாலர் செயின், லக்ஷ்மி காயினில் உங்களுக்கு ரூபி ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அழகாக இருக்கும். செயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கோல்டில் பார்த்துருப்பீங்க, பட்டை செயின் மாடல் பார்த்துருப்பீங்களா, அதே மாதிரி வந்துடும் அழகாக. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 18 inches dollar chain, 499 plus shipping, 499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ரியல் கோல்டு லுக் பேட்டர்ன் இது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். 499 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ஐம்பொன்னில் நல்லா பிக் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ஜிமிக்கி தாங்க பார்க்க போகிறோம். பியோர் ஐம்பொன்னில் ஒரு அருமையான ஜிமிக்கி இது. ஸோ ஐம்பொன்னில் நல்ல ஒரு பெரிய சைஸில் நீங்கள் ரெகுலராக பெரிய ஜிமிக்கி போடுவேன் அப்படின்றவங்க நீங்கள் காதோடவே கூட போட்டுக்கலாம், அழகாக இருக்கும். இல்லை ஃபங்க்ஷன்ஸ்க்கு எங்கேயாவது போனால் தான் போடுவோம் அப்படின்றவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். பியோர் ஐம்பொன்னில் நல்லா பிக் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஜிமிக்கி இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கு. ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே நல்ல லுக்கில் இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அழுத்தமான ஒரு ஸ்டோனாக இருக்கும். ஸோ கல் விழுந்துருன்ற பயமே வந்துட்டு உங்களுக்கு வேண்டாம். இந்த மாதிரி குட்டியாக கோல்டன் பால்ஸ் ஜிமிக்கிக்கு சென்டரில் வந்துடும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜிமிக்கி இது. 550 ரூபா பியோர் ஐம்பொன் ஜிமிக்கி. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பீகாக் டாலர் செயின். 24 இன்ச்சஸில் ரெகுலர் யூஸ் பண்ணக்கூடிய பீகாக் டாலர் செயின். உங்களுக்கு வந்து இப்போது டாலர் வந்து ஓகே, செயின் வந்து வேறு செயின் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வேறு செயின் வேணும்னாலும் மாடல் வந்து நீங்களே பார்த்து வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எத்தனை இன்ச்சஸ் வேணுமோ அதுவும் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து 24 இன்ச்சஸில் போடுவேன், 30 இன்ச்சஸில் போடுவேன். சேம் டாலர் செயின் உங்களுக்கு வந்து 30 இன்ச்சஸ் வேணும், 32 இன்ச்சஸ் வேணும், 28 இன்ச்சஸ் வேணும், எத்தனை இன்ச்சஸ் வேணாலும் நீங்கள் வந்துட்டு மாற்றிக்கலாம். இன்ச்சஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு லிட்டில் பிட் சேஞ்ச் ஆகும், ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பீகாக் டாலர் செயின் 24 இன்ச்சஸில் வந்து போட்டிருக்கேன் நான். இது ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ரெகுலர் யூஸ் பண்ணுறவங்க நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கழுத்தோடவே போட்டுக்கலாம், எதுவுமே ஆகாது. கோல்டு லுக் அப்படியே இருக்கும். 916 ஃபினிஷிங் அந்தளவுக்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் 699 ரூபா, 699 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 699 ரூபா.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிசைனில் ஒரு சூப்பரான dollar chain. Full and full கலர்ஃபுல்லாக க்ரீன் வித் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு லோட்டஸ் டிசைனில் வந்திருக்கும். அண்ட் இந்த பார்த்தீங்கன்னா இந்த செயின் வந்து குண்டுமணி செயினில் வந்துட்டு வந்திருக்கும். சூப்பராக இருக்கும். ஃபார்மிங்கில் HSL தங்க மாதிரி இருக்கக்கூடிய 24 இன்ச்சஸ் டாலர் செயின். ரியல் கோல்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு டைமண்டில் ஃபிக்ஸ் பண்ணால் எந்த மாதிரியான ஒரு லுக் இருக்குமோ கம்ப்ளீட்டாக அந்த லுக் வந்துட்டு அப்படியே இருக்கும். ஒரு அற்புதமான சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 899 ப்ளஸ் ஷிப்பிங், 899 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன் இது. ஸோ ஆல்ரெடி நம்ம முருகர் செயினுக்குலாம் நிறைய போட்டிருக்கோம், அந்த மாதிரி பேட்டர்ன் தான். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 899 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், 24 இன்ச்சஸ். இதிலே உங்களுக்கு 30 இன்ச்சஸ் வேணுனாலும் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எத்தனை இன்ச்சஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அழகான ஒரு ஷார்ட் டாலர் செயின் தாங்க பார்க்க போகிறோம். ஃபிஷ் டைப்பில் வந்துட்டு அழகான ஷார்ட் டாலர் செயின். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ண மாடல்ஸ் தான் எல்லாமே. மீன் டைப்பில் இருக்கக்கூடிய அழகான short dollar chain regular use பண்ணிக்கலாம், கழுத்தோடவே போட்டுக்கலாம், எதுவுமே ஆகாது. இதோட ப்ரைஸ் 450 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங், 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஸ்டட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். கோல்டு லுக் ஸ்டட் ரெகுலர் யூஸ்க்கு. வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். இதில் தங்கம் மாதிரி இருக்குன்னா உங்களுக்கு கையில் வாங்கி பார்க்கும்போது தங்கம் மாதிரி தான் இருக்கும். ஸோ ரெகுலர் யூஸ்க்கு தாராளமாக நீங்கள் காதோடவே கூட போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 199 ப்ளஸ் ஷிப்பிங், 199 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது செயின் ட்ராப்ஸ் இயரிங்ஸ் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பீகாக்கில் வந்துட்டு உங்களுக்கு லீஃப் டிசைன் வந்துருக்கும். இது நம்ம ஒரு காம்போவில் நிறைய டைம் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதே டிசைன் தான் இது. உங்களுக்கு பீகாக் டிசைனில் லீஃப் மேலே வர மாதிரி இருக்கும், செயின் ட்ராப்ஸோடு வந்துருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். 199 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், 199 ப்ளஸ் ஷிப்பிங்கு. ரெகுலர் யூஸ் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆரம் நெக்லஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபார்மிங்கில் நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகணும், ரியல் கோல்டு மாதிரியே இருக்கணும், பார்த்தா யாரும் இது கோல்டானே கோல்டா இது அப்படின்னு கேட்கவே கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ சூப்பரான ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷனுங்க. தங்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ, தங்கத்தில் ஒரு 8லேருந்து 9 சவரன் ரேஞ்சில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு யூனிக்கான கலெக்ஷன் இது. ஸோ கோல்டு லுக்கில் உங்களுக்கு அவ்வளோ அழகாக ப்ரிட்டியாக ஒரு ஆரம், ஒரு நெக்லஸ் அண்ட் இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான இயரிங்ஸுமே வந்துட்டு வந்துருங்க. இது கூட செட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் கீழே வச்சுருக்கேன்னா என் கையில் வந்து அவ்வளோ வைக்க இடம் பத்தாது, குட்டி கை, அதனால் வந்து கீழே வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான டிசைன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதி டிசைன்ஸ் வந்திருக்கும், மீதி அந்த ஹார்ட் பேட்டர்ன் வந்திருக்கும். டாலர், பென்டென்ட் அண்ட் இயரிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேம் டிசைனில் இருக்கும். ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், HSL தங்க மாதிரி இருக்கும். வீடியோவில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும், எந்த சேஞ்சஸுமே இருக்காது. கையில் வாங்கி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகான ஒரு அற்புதமான கலெக்ஷன் இது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1899, 1899 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கான பேக் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். மீஷோவில் அப்டேட் பண்ணுறோம். கேஷ் ஆன் டெலிவரியில் வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மீஷோவில் வந்துட்டு வாங்கிக்கலாம். அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கான லிங்க்குமே வந்துட்டு குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுறோம். அண்ட் அந்த பேஜ்க்கான லிங்க் வந்துட்டு நாங்கள் யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்துட்டு கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் வந்துட்டு இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இயரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியில் மீஷோவில் அப்டேட் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங். Thank you.